ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா குரூப் 2 குரூப் 4க்கான தமிழ், அதில் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். இது வந்து பார்த்தீங்கன்னா வினாவோட வகை. வினாவோட வகையை தெரிஞ்சுக்கிட்டா எந்தெந்த விடைக்கேற்ற மாதிரி வினாவை நம்ம அமைக்க முடியும். வினா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 வகை இருக்குது. ஸ்கூல் புக்ஸே இருக்குது. வினா வந்து மொத்தம் 6 வகை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அறிவினா, அடுத்து அரியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா மற்றும் ஏவல் வினா என வினா 6 வகை இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அறிவினா. இந்த அறிவினா என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒன்று மற்றவங்களுக்கும் தெரியுதாங்க செக் பண்ணுறது அறிவினா. தம் அறிவோடு பிறர் அறிவை ஒப்பிட்டு பார்ப்பதற்கும் அல்லது தாம் அறிந்த ஒரு பொருள் பற்றி பிறரிடம் வினவுதான் அறிவினா. நமக்கு தெரிஞ்சிருக்கோம், அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது தான் அறிவினா. எடுத்துக்காட்டு பாருங்க, இப்பாடல் பொருள் யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆசிரியர் கேட்குறாரு. இந்த பாடலுக்கான பொருள் வந்து ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கு தெரியும், மாணவர்களுக்கும் தெரியுதா இல்லையான்னு பார்க்குறாரு. இதுதான் அறிவினா. அடுத்து அரியா வினா. அரியா வினானா அப்படியே ஆப்போசிட். எப்படி டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்குறாங்களோ அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டு டீச்சர் கிட்டே கேட்பாங்க. அதான் அரியா வினா. தான் அறியாத ஒன்றை பிறரிடம் வினவி அறிந்து கொள்வதுதான் அரியா வினா. நமக்கு தெரியாத ஒன்றை மற்றவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறது தான் அரியா வினா. இப்பாடல் பொருள் யாது? இது வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியரிடம் வினவுவது, அவனுக்கு தெரியாது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறது தான் அரியா வினா. அடுத்து ஐய வினா. ஐயம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டவுட். ஒன்றன் மீது ஐயமுற்ற ஐயத்தை போக்கிக் கொள்ளவும் வினம் வினா தான் ஐய வினா. டவுட்டாக இருக்கிறத கேட்க பயன்படுத்துறது ஐய வினா. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தொலைவில் தோன்றுவது எருதோ பசுவோ. தொலைவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எருவோ பசுவோ எதுன்னு கரெக்டாக தெரியல, இந்த மாதிரி கேட்கறது தான் ஐய வினா. அடுத்து குழல் வினா. குழல் வினானா ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக கேட்கிற வினா தான் குழல் வினா. ஒன்றை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு பிறரிடம் வினவும் வினா, அதுதான் குழல் வினா. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா மாணவன் கடைக்கு சென்று 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் உள்ளதா என்று வினவுவதுதான் குழல் வினா. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டே 2 பெண் இருக்கான்னு கேட்போம்ல, நமக்கு வேணும்னா 2 பெண் இருக்கா, ஒரு பெண் இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அதான் குழல் வினா. அடுத்து கொடை வினா. கொடை வினானா நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறது, இல்லாதவருக்கு ஒரு பொருளை கொடுத்தல் பொருட்டு வினவுவது தான் கொடை வினா. புலவரிடம் பொருள் இல்லையோ என்று மன்னன் புலவரிடம் வினவுவது. மன்னன் வந்து புலவரிடம் வினவுவது தான் கொடை வினா. எந்த மன்னன் தான் புலவருக்கு கொடுக்க முடியும், இது வந்து கொடை வினா. அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏவல் வினா.
ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு தான் அது ஏவல் வினா. அதாவது ஒரு செயலை வந்து செய்கிற மாதிரி ஆர்டர் போடுறது ஏவல் வினா. ஆசிரியர் மாணவரிடம் இப்பாடலை மனப்பாடம் செய்து விட்டாயா என்று வினவுவது, செய்து விட்டாயா என்று வினவுவது தான் ஏவல் வினா. சுற்றெழுத்துக்கள் தான் புக்கில் பார்த்துருப்போம். Okay, old book new book சேர்த்து பார்த்த சுற்றெழுத்துக்கள், சுட்டி காட்ட உதவும் எழுத்துக்கள் சுற்றெழுத்துக்கள் ஆகும். சுற்றெழுத்துக்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஆ இ உ என்பது இப்போ கரெக்டாக இல்லை. நம்ம அதிகமாக பயன்படுத்துறது ஆ உ ஈ தான். இதுதான் ஆல்ரெடி பார்த்துருப்போம். இணை எழுத்துக்கள், சுற்றெழுத்துக்கள்லாம், வினா எழுத்துக்களும் பார்த்துருப்போம். நம்ம இப்போ பார்த்தது வினா வகை. Okay, thank you.